பா பா, நீ போகும்போது தம்பியை பாத்துக்கன்னு தடப்பா சொல்லி விட்டு போற, நல்லா பாத்துக்கோ. அவன் கேக்குறது எல்லாமே நான் வாங்கி கொடுத்தேன்ப்பா, ஒண்ணு விடாம என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தேன்ப்பா. திடீர்னு ஒரு நாள் அவன் தம் அடிச்சிட்டு இருக்கான்ப்பா ரோட்ல நின்னு. நானா அதை கூட கண்டிக்கவே இல்லப்பா. சரி நம்ம வளர்க்குற பையன் நல்லாதான் வளர்க்குறோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தப்பா. திடீர்னு ஒரு பக்கத்து வீட்டுக்கார ஒரு அக்கா வந்து சொல்றாங்க, உன் தம்பி அங்க குடிச்சிட்டு சுத்திட்டு இருக்கிறான்ட்டு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலப்பா. அதை பார்த்து எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சுப்பா. ஆனா இப்ப அவன் ஒரு காரியம் பட்டு வந்திருக்கான்ப்பா. என்ன காரியம் பட்டு வந்திருக்கான் தெரியுமா? ஒரு ஆறு வயசு சின்ன பொண்ண சதைச்சிட்டாப்பா, அவன் சதைச்சிட்டா. எல்லாரும் சொல்லுவாங்க சின்னதுல இருந்து இருக்கிற பசங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு. சொல்லி கொடுத்து வளர்க்கறதுக்கு நீயும் இல்ல, என் கையில கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு போயிட்ட. இப்ப ஊரே என்னதான்ப்பா காரி துப்புறாங்க. ஆனா நான் இப்ப என்ன தெரியுமா பண்ணிட்டு வந்திருக்கேன்? அந்த சின்ன குழந்தைய சதிச்ச அவன முடிச்சிட்டப்பா, முடிச்சிட்ட. தப்பு பண்ணா தண்டனை கிடைக்கும்ன்றது தெரிஞ்சா ஒவ்வொருத்தனும் தப்பு பண்ணுவானா? மாட்டான்லப்பா. நீ எங்கன்னா இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை எல்லாம் நடந்தா உடனுக்குடனே தண்டனை கிடைச்சா எங்கடா தப்பு நடக்குமா? நடக்காது இல்லப்பா, நடக்காது. நான் பண்ணது தப்பாப்பா? நான் பண்ணது தப்பா?